அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் மூட்டு வலிக்கான விதை சிகிச்சை வழிமுறையை பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா உடற்பயிற்சி இல்லாததுனாலையும் தரையில் உட்காந்து எந்திரிக்கிறதோ அல்லது கால்களை மடக்கிறதோ அந்த அவசியம் இல்லாததுனாலையும் மற்றும் அதிக உழைப்பின் காரணமாகவும் தேய்மானம் காரணமாகவும் பல்வேறு காரணங்கள்னால மூட்டு வலி வருது. இயற்கை மருத்துவ அடிப்படையில் பார்த்தோம்னா உடலில் எங்கே வலி ஏற்பட்டாலும் அங்கே சக்தி குறைபாடு இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தமாகுது. அந்த வகையில் நம்மளுடைய மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலியை, அங்கே ஏற்படக்கூடிய சக்தி குறைபாடை ஏதாவது ஒரு வகையில் நம்ம சரி செய்கிறப்போ, அதாவது சக்தியை கொடுத்து சரி செய்கிறப்போ வலியிலிருந்து விடுபடலாம். இந்த அடிப்படையில் தான் விதை சிகிச்சை முறை அற்புதமாக வேலை செய்து நம்மளுடைய வலியை சரி செய்யுது. அதாவது விதைகள் அப்படிங்கிற உயிரோட்டமுள்ள பொருட்களை நம்ம மூட்டு பகுதியில் வைக்கிறோம். மூட்டுகளுக்கு பிரதிபலிப்பு புள்ளியாக இருக்கக்கூடிய கை விரல்களில் இருக்கக்கூடிய இணைப்புகளில் வைக்கிறோம். அப்படி வைக்கிறப்போ அதன் மூலமாக அந்த விதைகளில் இருக்கக்கூடிய உயிர் சக்தி விரல்கள் மூலமாக ஈர்க்கப்பட்டு அந்த மூட்டுகளுக்கு போய் சேருது. அந்த மூட்டுகளுக்கு தேவையான உயிராற்றல் கிடைக்கிறப்ப வலியிலிருந்து நிவாரணம் கிடைக்குது. இந்த சிகிச்சை வழிமுறையை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இருக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இருக்கக்கூடிய குழுக்கள்லையும் இதை அனுப்பி எவ்வளவோ பேர் மூட்டு வலியில் கஷ்டப்படுறாங்க, அவங்க அந்த வலியிலிருந்து நிவாரணம் பெறதுக்கு உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவி செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். கவனமாக வீடியோவை பாருங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. வாங்க வீடியோவை பார்க்கலாம். சுஜோக் அப்படிங்கிற கொரிய அக்குபஞ்சர் வழிமுறையில் நம்மளுடைய உள்ளங்கையில் முழு உடலுமே இருக்குது. அதாவது நம்மளுடைய கட்டை விரல் இதுதான் தலைப்பகுதி. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா சுண்டு விரல், அதுக்கப்புறம் ஆள்காட்டி விரல், இது ரெண்டும் ரெண்டு கைகள். நடுவில் இருக்கக்கூடிய மோதிர விரல், நடுவிரல், இது ரெண்டும் ரெண்டு கால்கள். இது தாங்க நம்மளுடைய உடலினுடைய அமைப்பு. மொத்த உடலினுடைய பிரதிபலிப்பும் இந்த உள்ளங்கையில் இருக்குது. இப்போது மூட்டு வலி சிகிச்சைக்காக நம்ம கால் பகுதியில் சிகிச்சை செய்ய போகிறோம். இந்த ரெண்டு விரல்களும் தான் கால்கள். இதில் கீழே இருக்கிற இந்த ஜாயிண்ட்டுங்க தான் கணுக்கால், நம்மளுடைய காலினுடைய கணுக்கால். அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது முட்டி பகுதி, மேலே இருக்கிறது இடுப்பு பகுதி. இப்போது மூட்டு பகுதி, அதாவது விரல்களில் இருக்க மூட்டு பகுதியினுடைய பிரதிபலிப்பு புள்ளிகளில் விதைகளை பொருத்தி நம்ம சிகிச்சை செய்ய போகிறோம்.
இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த டேப்பு தான் நம்ம விதை சிகிச்சைக்கு பயன்படுத்த போகிறோம். இதை micropore tape, surgical tape, paper டேப்னு சொல்லுவாங்க. இது எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும். இதை வாங்கிக்கோங்க. இதிலிருந்து ஒரு துண்டு நம்ம விதை சிகிச்சைக்கு தேவையான ஒரு துண்டை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இந்த பேப்பர் டேப்பை கையால் விரலால் கிழிச்சாலே வந்துடும். இருந்தாலும் நம்ம கத்திரி வச்சு நல்லா நீட்டாக வெட்டி எடுத்துக்கிறது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இதில் நம்ம சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய பச்சை பயிறு, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பச்சை பயிரை நம்ம வைக்கலாம். இந்த பச்சை பயிருக்கு பதிலாக நீங்கள் கருப்பு உளுந்தும் பயன்படுத்தலாம், கொள்ளு, பக்வீட் இந்த மாதிரியான தானியங்களையும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஏதாவது ஒரு தானியத்தை இந்த மாதிரி பரப்பி விட்டு நல்லா அமுக்கி விடுங்க. அதுக்கப்புறம் இந்த முட்டி பகுதி, இந்த ரெண்டு இடம்தான் முட்டி பகுதி, அதில் ஒவ்வொன்றுலேயும் இதே மாதிரி நீங்கள் டேப்பு வச்சு விதையை வச்சு ஒட்டிடுங்க. உங்களுடைய கால் மூட்டுகளில் ஏதாவது ஒன்றில் வலி இருந்தால் இந்த விரலில் அழுத்தி பார்க்குறப்ப ஏதாவது ஒரு விரலில் மட்டும் வலி இருக்கும், அதில் மட்டும் கூட நீங்கள் விதையை வச்சுக்கலாம். இல்லை ரெண்டு கால்லையும் வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டு கால் பிரதிபலிப்பு புள்ளியாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு இடத்துலையுமே விரலில் ரெண்டு ஜாயிண்ட்லேயுமே நீங்கள் இதே மாதிரி பச்சை பயிரோ அல்லது ஏதாவது ஒரு தானியத்தையோ ஒட்டி ரெண்டு விரல்லையும் அந்த ரெண்டாவது ஜாயிண்ட்டில் நீங்கள் டேப் மூலமாக ஓட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒட்டுறப்போ நல்லா இறுக்கமாக டேப்பை ஒட்டி விடுங்க, லூஸாக இருக்கிற மாதிரி விட்டுற வேணாம். மேலும் இது மேலே தண்ணி படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இந்த மாதிரி ஒட்டினதுக்கு அப்புறம் 2-3 மணி நேரத்துக்கு ஒரு தரம் நீங்கள் 5 வினாடி அழுத்தம் கொடுங்க, 5 வினாடி விட்டுருங்க, 5 வினாடி அழுத்தம் கொடுங்க, 5 வினாடி விட்டுருங்க. இந்த மாதிரி ரெண்டு விரலுக்கும் நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு விரல்லையுமே 5-5 வினாடி விட்டு விட்டு அழுத்தம் கொடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விரலுக்கும் 2 நிமிஷம் செய்யுங்க. ஒரு விரலுக்கு 2 நிமிஷம், இன்னொரு விரலுக்கு 2 நிமிஷம். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இது விதை சிகிச்சையாக மட்டும் இல்லாமல் அழுத்த சிகிச்சையாகவும் இருக்கும். இரவு நேரங்களில் நீங்கள் இதை செஞ்சுக்கிறதா இருந்தால் படுக்க போகிறப்போ ஒரு தரம் செய்திருங்க 2 நிமிஷம். காலையில் எழுந்திருக்கிறப்போ 2 நிமிஷம் அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை பிரித்து போட்டுடலாம். மொத்த உடலுமே கையில் இருக்க மாதிரி ஒவ்வொரு விரல்லையும் முழு உடலும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மேல் பகுதி தலை, நடுப்பகுதி நுரையீரல் மற்ற பகுதி, அதுக்கு கீழே இருக்கிறது பெருங்குடல், இந்த மாதிரி கழிவு மண்டலம். நம்ம சிகிச்சைன்னு கொடுக்குறப்போ இந்த கழிவு மண்டலத்தில் சிகிச்சை கொடுத்து முழு கழிவுகளையும் வெளியேற்றினோம்னா சீக்கிரம் பிரச்சனைகள், உடல் பிரச்சனைகள் குணமாகும். அந்த அடிப்படையில் இந்த கீழே இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரலில் கீழே இருக்கக்கூடிய இந்த இணைப்பில் வெந்தயத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். சாதாரணமாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வெந்தயம் தான். இந்த டேப் எடுத்துக்கோங்க, ஒரு துண்டு வெட்டி எடுத்துக்கிட்டு அதில் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற வெந்தயத்தை தூவி நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். இதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆள்காட்டி விரலில் இருக்கக்கூடிய கீழ் இணைப்பில், அதாவது பெருங்குடல் பகுதி, அதுதான் அந்த இடத்துல இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக ஒட்டி விட்டுருங்க.
இந்த வெந்தயம் ஒட்டின பகுதியையும் ஒரு 2 நிமிஷம் விட்டு விட்டு அழுத்தி விடுங்க. 5 வினாடி அழுத்துங்க, 5 வினாடி விட்டுருங்க, 5 வினாடி அழுத்துங்க, 5 வினாடி விட்டுருங்க. இந்த மாதிரி 2 நிமிஷம் விட்டு விட்டு அழுத்தம் கொடுங்க. இந்த மாதிரி தினசரி செய்துட்டு வாங்க. ஒரு வருஷமாக மூட்டு வலி இருக்குது அப்படின்னா ஒரு மாதமாவது செய்யணும். இந்த மூட்டுக்கு நீங்கள் விதை சிகிச்சை செய்கிறது ஒரு மாதமாவது செய்யணும். 2-3 வருஷமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் 2-3 மாதங்கள் தொடர்ந்து செய்யணும். இந்த மூட்டில் விதையை போடுங்க. அதே மாதிரி அந்த பெருங்குடல் பகுதியில் வெந்தயம் வைங்க. இந்த மாதிரி பக்வீட் seed அப்படிங்கிறதையும் போடலாம். அது கிடைச்சதுன்னா போடலாம். இதை டாக்டர் பாக் ஜேவு அதிகமாக சொல்கிறாரு. சாதாரண நம்ம பச்சை பயிரையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். பச்சை பயிறு, கருப்பு உளுந்து, கொள்ளு, எது வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், இந்த விதை சிகிச்சைங்கிறது ஒரு நாள் 2 நாள் ஒரு வாரம் செஞ்சுட்டு நீங்கள் பெரிய ரிசல்ட்டை எதிர்பார்க்காதீங்க. தொடர்ந்து ஒரு மாதம் 2 மாதம் செய்யுங்க. இந்த விதைகளுடைய ஆற்றல் மெது மெதுவாக விரல் வழியாக நம்ம உடலுக்கு போய் உடல் பிரச்சனைகளை சரி செய்யும். நிச்சயமாக சரி செய்யும். ஒரு வாரத்திலே நீங்கள் ஓரளவுக்கு வித்தியாசம் பார்க்கலாம். தொடர்ந்து செய்துட்டு வாங்க, நிச்சயமாக மூட்டு வலியிலிருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். அதிகம் செலவில்லாத, சிரமம் இல்லாத இந்த எளிமையான வழிமுறையை மூட்டு வலி இருக்கவங்க இன்றைக்கே ஆரம்பித்து செய்யுங்க. ஒரு சில வாரங்கள்லேயே நல்ல மாற்றங்கள் பார்க்கலாம். இந்த விதை சிகிச்சை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும், மலர் மருத்துவம் சார்ந்து ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், மலர் மருந்துகள் தேவைப்பட்டாலும் இங்கே குறிப்பிட்டிருக்கிற என்னோட எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்லேயோ வாட்ஸ்அப்லேயோ கேளுங்க, பதில் கொடுக்குறேன். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.